அன்பர்களே, ஞான வழி என்னும் கருத்தமர்வில் மீண்டும் உங்களை சந்திப்பதிலே எனக்கு மிக்க மகிழ்ச்சி. சென்ற முறை திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் இவ்வருடம் ஐப்பதி மாதம் 24ஆம் தேதி வெளியிட்ட அவர் நம்மை அன்பு கூர்ந்தார், டிலிக்சிட் நாஸ், டிலெக்சிட் நாஸ் என்ற லத்தீன் மொழியிலே கூறப்பட்ட அவர் நம்மை அன்பு கூர்ந்தார் என்று புனித பவுல் ரோமருக்கு எழுதிய திருமுகத்தில் குறிப்பிடப்படுகின்ற இந்த தலைப்பை, இந்த வார்த்தைகளை 8ஆம் அதிகாரம் 35 தொடக்கம் 37 பவுல் பயன்படுத்துகின்ற அவர் நம்மை அன்பு கூர்ந்தார், அந்த அன்பிலே இருந்து எங்களை எவரும் எந்த சக்தியும் பிரிக்க முடியாது என்று அன்பின் ஒரு விசுவாச உச்சாரணத்தை செய்கின்ற பவுலடிகளாருடைய வார்த்தையை இந்த திருமடல் தொடங்குகின்றது. இந்த திருமடலிலே நாம் பார்த்தோம், கிறிஸ்துவனுடைய அன்பை பிரதிபலிக்கின்ற அவருடைய இதயம் இது ஒரு திரு இருதய பக்தியாக பல ஆண்டுகளாக திரு அவையிலே வளர்ந்திருக்கின்றது. திருவருட்சாதனங்கள் வழியாக அருள் வழங்குகின்ற இயேசு திருவருட்சாதனங்களிலே நாங்கள் பங்கு கொள்வதனூடாக அவருடைய அன்பையும் பரிவையும் அனுபவிக்கின்ற நாம் திரு இருதய பக்தியின் வழியாகவும் ஏராளமான அருள் வளங்களை பெறுவது மட்டுமல்ல, எமக்கும் இயேசுவுக்கும் எமக்கும் அயலவர்களுக்கும் எமக்கும் இந்த உலக சமூகத்திற்கும் இடையிலே ஏற்படக்கூடிய ஒரு பரிமாணம், ஒரு திருப்புமுனை, ஒரு அன்பினால் மலர்ந்த ஒரு மறுமலர்ச்சி கொண்ட வாழ்வு, அன்பியம் என்கின்ற எங்களுடைய வாழ்க்கை முறை பிறக்கின்றது என்று கூறுகின்றார். இயேசு நமக்கு சொந்தமானவர். ஏனென்றால் இயேசு தம்முடைய சீடர்களை பார்த்து சொல்லுகின்றார், நான் உங்களை பணியாளர் என்று சொல்ல மாட்டேன், உங்களை நான் நண்பர்கள் என்றேன். ஒரு நட்பு இயேசுவினுக்கும் ஒரு சீடருக்கும் உரிய உறவு என்பது நட்பில் அமைந்துள்ளது. ஒருவர் தன் நண்பருக்காக உயிரை கொடுப்பதை விட மேலான அன்பு யாரிடமும் இல்லை என்று இந்த நட்பின் நிமித்தம் இயேசு தம்முடைய உயிரை கொடுக்கின்றார்.
நட்பு என்பது வெறுமனே ஒரு களியாட்டாக நாங்கள் ஒன்றாக கூடி ஒரு பியர் குடிப்பது, அல்லது ஒன்றாக கூடி விளையாட்டு செல்வது, ஒன்றாக கூடி நாங்கள் ஒரு சினிமா பார்ப்பது, அல்லது ஒன்றாக கூடி நாங்கள் மகிழ்வது மட்டுமல்ல. நட்பு என்பது மிகவும் ஆழமான ஒரு அன்புறவு ஆகும். இந்த நட்பு என்பது மிகவும் ஆழமானதும் உண்மை உள்ளதுமாக இருக்கின்ற பொழுது தன்னுடைய நண்பனுக்காக உயிரை கொடுப்பதை விட மேலான அன்பு யாரிடமும் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இயேசு தம்முடைய சீடர்களை அன்பு செய்தார். அதனால் நாங்கள் ஒவ்வொருவரும் கிறிஸ்துவுக்கு சொந்தமானவர்கள், சொந்தக்காரர்கள், நண்பர்கள். இயேசு யாரையாவது குணமாக்கும் போதெல்லாம் தூரத்தில் இருந்து அல்ல, அவர்களுக்கு நெருக்கமாக வந்து அவர்களை அணுகி வருகின்றார். இந்த யார் என்னுடைய அடுத்திருப்பவர் அயலவர் என்ற கேள்விக்கு அழகான ஒரு உவமை மூலமாக சொல்லுகின்ற ஒரு கதை மூலமாக ஒரு நிகழ்வை ரூபீகரித்து சொல்லுகின்ற இயேசு, குற்றீராக இருக்கின்றவன் ஒரு யூதன், ஆனால் அந்த வழியே செல்லுகின்றவன் ஒரு சமாரித்தன். அதனால் இந்த இரண்டு இனங்களுக்கும் இடையிலே, இந்த இரண்டு பேருக்கும் இடையிலே ஒரு பெரும் இடைவெளி இருக்கின்றது. அது வெறுமனே ஒரு அந்நியப்படுத்துகின்ற வெளி அல்ல, எதிரி என்று சொல்லுகின்ற ஒரு பகமையினுடைய வழி. இங்கு குற்றியராக இருக்கின்றவன் அவன் பலவீனமாக இருக்கின்றான், ஆபத்திலே இருக்கின்றான். அவனை பார்ப்பதும் அணுகிச் செல்வதும் உதவி செய்வதும் எல்லாம் அவன் தன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு ஆபத்துக்குள்ளே கால் வைப்பது போல, ஆழமறியாமல் காலையிடாதே என்று சொல்லுகின்ற பொழுது எப்பொழுதும் நாங்கள் அவதானத்தோடு நிதானத்தோடு செயல்பட வேண்டும் என்று இந்த உலகம் எங்களுக்கு கற்றுத்தருகின்றது. ஆனால் இங்கு அவன் இவற்றையெல்லாம் கடந்து குற்றியராக இருக்கின்றவன் அவன் தன்னுடைய சமூகத்திலே தன்னை தாழ்த்தி தன்னை ஒரு துரோகி, விரோதி, எதிரி என்று சொல்லி தள்ளி வைக்கின்றவன், அவனுடைய அந்த குற்றியராக இருக்கின்ற நிலையிலே இந்த சமாரித்தன் என்ன செய்கின்றான் என்றால் அவனை அணுகுகின்றான், அவனுக்கு கிட்ட போகின்றான். இந்த அணுகுதல் என்பது ஒரு ஆழமான மனித செயல்பாடாகும். அருகாமையில் நான் உன்னோடு இருக்கின்றேன், உனக்கு அருகாமையிலே இருக்கின்றேன். நான் தூரத்திலே வெளிநாடு அப்படி இப்படியெல்லாம் நாங்கள் ஒரு தூரத்துக்கு சென்றாலும் எங்களுடைய உள்ள ரீதியாக நாங்கள் ஒருவருக்கு அண்மித்திருக்கலாம். நெருக்கம் என்று சொல்லப்படுவது இன்டிமசி என்று சொல்வார்கள். இது மனித உறவுகளிலே எல்லோரோடும் நாங்கள் ஒரு இப்படிப்பட்ட ஒரு நெருக்கமான உறவை கொள்ள முடியாது.
ஆனால் இந்த இயேசு மக்கள் ஒவ்வொருவராக, அதிலும் குற்றியுறாக இருக்கின்ற, வேதனைகளோடு இருக்கின்ற, துன்பப்படுகின்ற மக்களோடு அவர்களுக்கு அருகாமையில் இருக்கின்றார். அவருடைய நெருக்கத்தின் மூலம் உருக்கமான அன்பை எங்களால் உணரக்கூடியதாக இருக்கின்றது. மகனே மகளே என்று தட்டி கொடுக்கின்றார். துன்பத்திலே வாடுகின்ற மக்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே அவர்கள் எதிர்கொள்ளுகின்ற அந்த துன்பத்தினாலே அவர்கள் வாழ்க்கையே கசந்து போயிருக்கின்ற மக்கள், நம்பிக்கை இழந்த மக்கள், வேறு வழியில்லையே என்று அவர்கள் செல்லுகின்ற பொழுது அவர்களுடைய பாதையிலே பெரும் மலையொன்று, அதை கடக்க முடியாது என்று சொல்லி தங்களுடைய வாழ்வில் நம்பிக்கை இழந்து போயிருக்கின்ற மக்களுக்கு அருகாமையிலே இயேசு செல்லுகின்றார். மகனே மகளே என்று சொல்லி இயேசுவினுடைய பார்வையிலே கனிவிருந்தது. நாங்கள் மற்றவரை பார்க்கின்ற பொழுது அவர்களை நாங்கள் வெறுத்து ஒதுக்குகின்றோம் என்று நாங்கள் பாராமுகமாக போகலாம். இந்த நல்ல சமாரித்தன் என்ற அந்த உவமையிலே அதற்கு முன் சென்றவர்கள் மற்ற பக்கம் திரும்பிச் சென்றார்கள் என்று அழகாக சொல்லப்படுகின்றது. அவர்கள் பாராமுகமாக சென்றார்கள். இங்கு இவன் அவரை கண்ணுற்று அருகாமையில் செல்லுவது போல இயேசுவினுடைய கண்களிலே இருந்த அந்த ஒளி, இரக்கத்தினுடைய பார்வை, அவருடைய கண்களிலே எப்பொழுதும் இரக்கம் கலந்திருந்தது. அளவற்ற அன்பை வெளிக்காட்டுகின்ற அந்த இதயத்தை இயேசு தம்முடைய வாழ்விலே காண்பித்தார். ஆனாலே உலகளாவிய ரீதியிலே வரலாற்றில் திரு இருதய வடிவம் ஒரு தனித்துவமான உருவமாக அது பரிணாமித்து கொண்டது. ஒருவர் இயேசுவோடு பேசுகின்ற பொழுது தன்னுடைய கண்ணால் காணக்கூடிய இந்த இயேசுவினுடைய திரு உருவத்தை பார்க்கின்ற பொழுது அவருடைய இதயத்தை உற்று நோக்குகின்றார்கள். இயேசுவினுடைய பிரசன்னம், அவருடைய திரு உருவம் இரக்கமுள்ளதாக இருப்பதற்கு அவருடைய அந்த திரு இருதயம் ஒரு உயிருள்ள அனுபவமாக, உயிருள்ள அடையாளமாக, வெறுமனே ஒரு ஏதோ ஒரு ஆபத்தை காட்டுகின்ற ஒரு சிவப்பு அடையாளம் போல அல்லாமல், அல்லது ஒருவருடைய அன்பை வெளிப்படுத்துகின்ற உணர்வும் பொருளும் கொண்ட ஒரு அடையாளம், ஒரு மோதிரமாக, ஒரு தாலி, இவ்வாறு ஆன பொருளுள்ள அடையாளத்தையும் கடந்து இந்த திரு இருதயம் அதை நாங்கள் பார்க்கின்ற பொழுது வெறுமனே அதை எங்களுடைய கண்களால் மட்டுமல்ல, அகக்கண்களால் உற்று நோக்குகின்றோம்.
அதனால் எங்களுடைய வாழ்விலே ஒரு நெருக்கம், பரிவு, உணர்வு மிக்க பற்று, அன்பு செய்யக்கூடிய திறன் எங்களுடைய உள்ளங்களிலே அது ஒரு காட்டு தீ போல, ஒரு தீயிலிருந்து இன்னுமொரு தீ ஏற்றுக்கொள்ளப்படுவது போல எங்களுடைய உள்ளம் ஆண்டவர் இயேசுவினுடைய அன்பினாலே பற்றி எரிய தொடங்குகின்றது. ஆகையினாலே ஆண்டவர் இயேசு தம்முடைய திரு இருதயத்தை கையில் ஏந்தி நிற்பதை சித்தரிக்கும் உருவம் எங்களை அவர் நேரடியாக எதிர்கொள்ளுகின்றார், பார்க்கின்றார். என்னை எதிரியாக அல்ல, நண்பனாக பார்க்கின்றார். தன்னுடைய அன்புக்கு உரியவராக பார்க்கின்றார். தனக்கு நெருக்கமானவராக பார்க்கின்றார். தன்னை தன்னிடம் நாங்கள் நாடி வருகின்றதாக பார்க்கின்றார். தன்னிடம் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் எதையோ என்ற அந்த தேவையை உணர்ந்தவராக பார்க்கின்றார். அவருடைய அந்த தனிப்பட்ட முறையிலே எங்களை சந்திக்கின்ற பொழுது அவர் பேசுகின்றார். எனவே இந்த திருச்சுரூபத்தை நாங்கள் உற்று நோக்குகின்ற பொழுது இது ஒரு விக்கிர ஆராதனை அல்ல. கல்லாலும் களிமண்ணாலும் கட்டப்பட்ட உருவமாய் அமைக்கப்பட்ட ஒரு விக்கிரத்தை, கடவுள் அல்லாத ஒரு விக்கிரத்தை பார்க்கவில்லை. இந்த இயேசுவினுடைய திரு இருதயம் கிறிஸ்துவினுடைய உயிர் துடிப்புள்ள இதயத்தை சுட்டி காட்டி கொண்டிருக்கின்றது. அதனாலே இந்த திரு இருதயத்தினுடைய பக்தி, இந்த திரு இருதயத்திலே நாங்கள் அவருக்கு முன்னாலே இருந்து செபிக்கின்ற பொழுது எங்களுடைய இல்லங்களிலே எல்லாம் திரு இருதயநாதருடைய திருச்சுரூபம் கிறிஸ்து அரசராக அல்லது திரு இருதயநாதருடைய சுரூபம் ஏற்றி வைக்கப்படுவது திரு அவையிலே காலாகாலமாக அனுசரிக்கப்பட்ட ஒரு பக்தி முயற்சியாகும். அவர் எங்களுடைய இல்லத்தை, எங்களுடைய உள்ளங்களை ஆளுகின்றார். நாங்கள் இப்பொழுது பலவிதமான படங்களை, போட்டோக்களை, காட்சிகளை மிகவும் சிறப்பான முறையிலே அவற்றையெல்லாம் அலங்கரித்து எங்களை நாங்கள் இல்லாத ஒரு தோற்றத்தை கூட நாங்கள் அங்கு ரூபீகரித்து இவ்வாறெல்லாம் செய்யக்கூடிய, மாற்றி அமைக்கக்கூடிய, கருப்பானவர்களை வெள்ளையாகவும் வெள்ளையானவர்களை மஞ்சளாகவும் இப்படியெல்லாம் ஆக்கக்கூடிய, முடியில்லாதவர்களுக்கு முடியையும் கொடுத்து இப்படியெல்லாம் சொல்லக்கூடிய செய்யக்கூடிய இந்த படைப்பாட்டிலுள்ள தொழில்நுட்ப உதவிகளை கொண்டு நாங்கள் அலங்கரிக்கின்றோம். எங்களுடைய இமேஜ், எங்களுடைய உருவங்களை, தோற்றங்களை நாங்கள் கண்டு களிக்கின்றோம். ஆனால் இந்த கிறிஸ்துவினுடைய திரு இருதயத்தை நாங்கள் உற்று நோக்குகின்ற பொழுது அன்பு எப்பொழுதும் இதயங்களை ஆட்சி செய்வதில்லை. வெறுப்பு, அலட்சியம் மற்றும் சுயநலம் கூட எங்களுடைய உள்ளத்திலே, இதயத்திலே குடில் கொண்டு விடுகின்றன. எங்களுடைய இதயம் சில வேளைகளிலே மாசுபட்டுப்படுகின்றது. வேத நூலிலே சொல்லப்படுகிறது, உங்களுடைய இதயங்களை கடினப்படுத்தி கொள்ளாதீர்கள் என்று. வழங்கா கழுத்துள்ளவர்களாக, பிடிவாதம் உள்ளவர்களாக, வெறுப்பு, சுயநலங்கள் குடிகொள்ளுகின்ற இதயங்களாக எங்களுடைய இதயங்கள் மாற்றமடையலாம். ஆகையினாலே இந்த எங்களுடைய இதயங்களை நாங்கள் இந்த இயேசுவினுடைய இதயத்தை தொடுகின்ற பொழுது, பார்க்கின்ற பொழுது எங்களுடைய இதயம் திறந்து விடப்படுகின்றது. இயேசு மனித உரு எடுத்து மனித உணர்வுகளோடு கலந்து கொண்டார். அவர் வெறும் உடலற்ற ஆவிக்குரிய அடையாளமாக மட்டும் இல்லாமல் ஒரு பௌதீக யதார்த்தத்தை நாம் காணக்கூடியதாக தெய்வீக அன்புறவிலே நாங்கள் கலந்து கொள்வதற்காக இந்த இறை இரக்கம், கிறிஸ்துவினுடைய திரு இருதயம் எங்களுக்கு அப்படிப்பட்ட உணர்வுகளை எங்களுடைய உள்ளங்களிலே பிறப்பிக்கின்றது. தெய்வீக ஈகையை மட்டுமல்ல, மனித நேயத்தை பற்றியும் சொல்லுகின்றது. இயேசுவினுடைய இதயம் அவருடைய அன்பினால் எரிந்து சுடர்விடுகின்ற பொழுது அவருடைய தியாகத்தை எங்களுக்கு சுட்டி காட்டுவது மட்டுமல்ல, எங்களுடைய இதயத்தையும் உருமாற்றக்கூடிய சக்தி படைத்ததாக இருக்கின்றது. 12ஆம் பத்திநாதர் திருத்தந்தை அவர்கள் தெய்வீக ஈகையை மட்டுமல்ல, மனித நேயத்தையும் எங்களுக்கு எங்களுடைய உள்ளத்திலே அது ஊற்றெடுக்கச் செய்கின்றது என்று சொல்லுகின்றார். புனித பசில் என்று சொல்லப்படுகின்ற புனிதர் கிறிஸ்துவின் மனித நேயத்தை நிராகரிப்போர் கிறிஸ்துவினுடைய உண்மையான இயல்பையும் நிராகரிக்கின்றார்கள் என்று கூறுகின்றார். அந்த கிறிஸ்துவினுடைய திரு இதயத்தை நிராகரிப்பவர்கள் கிறிஸ்துவுக்கு எதிராக அவர்கள் செயல்படுகின்றார்கள். கிறிஸ்து அவருடைய இதயத்திலே மனித நேயம் கலந்திருந்தது. அது என்ன மனித நேயம் கலந்திருந்தது? அவர் இறைவனுடைய சாயலாக இறைவனுடைய திருமுகத்தை எங்களுக்கு தம்முடைய இதயத்தால் காட்டுகின்ற அதே வேளையிலே மனித உணர்வுகளையும் தன்னுடைய இதயத்திலே சுமந்து கொண்டார்.
மனித பலவீனங்களை மட்டுமல்ல, மனிதர்களுடைய உண்மையான உணர்வை அவர் எப்படி உணர்ந்து கொண்டார் என்று சொன்னால், அவர் கலக்கமுற்றார், துயரப்பட்டார், இரக்கம் கொண்டார். இவர்கள் பசியோடு இருக்கின்றார்கள் என்று அவரால் ஒத்துணர்வு கொள்ள முடிந்தது. ஒரு கைம்பெண் தன்னுடைய ஒரே மகனை இழந்து அவனை அடக்கம் செய்வதற்காக கண்ணீரோடு செல்லுகின்றதை பார்க்கின்ற இயேசு அவர் மீது பரிவு கொண்டார் என்று சொல்லப்படுகின்றது. அவர் ஒவ்வொரு புதுமையையும் ஆற்றுகின்ற பொழுது அவருடைய மனித நேயம் அந்த இதயத்திலே பெரும் ஒளியாக பிரகாசித்தது. புனித அகுஸ்தீனா சொல்லுகின்றார், தம்முடைய இயேசு தம்முடைய இதயத்தில் மனித பலவீனங்களையும் அவற்றிலே கலந்து கொண்டார் என்று சொல்லப்படுகின்றது. அப்படி பலவீனங்களை கலப்பதினாலே அவருடைய இதயத்தினுடைய இருக்கின்ற அருள் வளங்கள் எந்த விதத்திலும் குறைவுபடவில்லை என்றும் சொல்லுகின்றார். அதனாலே இறையியலாளர்களை கடந்த பல ஆன்மீக சிந்தனையாளர்கள், அந்த இறையியலாளர்கள் அவர்களில் இருந்து இன்னும் ஒரு படி உயர்ந்து செல்லுகின்றவர்களான் இந்த ஆன்மீகவாதிகள். இந்த ஆன்மீகவாதிகள் மிஸ்டிசிசம் என்று சொல்லப்படுகின்றது. மிஸ்டிக். அவர்கள் ஒரு நிலையை, ஒரு உயர்ந்த நிலையிலே இறைவனை காண்கின்றார்கள், அன்பு செய்கின்றார்கள், தொடர்பு கொள்கின்றார்கள், பேசுகின்றார்கள், இறைவனுக்கு தங்களை சமர்ப்பணம் செய்கின்றார்கள், அர்ப்பணிக்கின்றார்கள். அவர்களுடைய ஆன்மீகமானது, அந்த ஆன்மீகத்தினுடைய பாதை என்னவென்றால், இயேசு கிறிஸ்துவினுடைய அன்பின் வெளிப்பாட்டை அவர் எப்படி இந்த உலகத்திலே காண்பித்தாரோ தன்னுடைய பணி வாழ்விலே, இறுதியாக அவர் சிலுவையை சுமந்து கொண்டு சென்று அவர் வேதனைக்கு மேல் வேதனையை பட்டு அவரது காகிதங்கள் மீதான பக்தியை உருவாக்கின்றோம். அவருடைய விலையேறப்பட்ட இரத்தத்தை நாங்கள் அன்பு பக்தி வைத்திருக்கின்றோம். அவருடைய தூய இதயத்திலே நாங்கள் பக்தி வைத்திருக்கின்றோம். அதனாலே அவருடைய பாடுகளை அணு அணுவாக சிந்திக்கின்றவர்கள், தியானிக்கின்றவர்கள், அவற்றுக்குள்ளே தங்களை ஈடுபடுத்துகின்றவர்கள் தான் இந்த தியான யோகத்திலே இருக்கின்ற பக்தர்கள் ஆவர். அவர்கள்தான் இறையியலையும் கடந்து சிந்தனையையும் கடந்த ஒரு தியான யோகத்துக்குள்ளே அவர்கள் சென்று இந்த திரு இதய பக்தியிலே தங்களை மூழ்கடித்து கிறிஸ்துவோடு அவர்கள் இரண்டர கலந்து கொள்கின்றார்கள். இது பொதுநிலையர்களுக்கும் துறவியர்களுக்கும் குருக்களுக்கும் ஈவன் கிறிஸ்துவை இன்னும் அறியாதவர்களுக்கும் கூட இது அவர்களை கிறிஸ்துவினுடைய அன்பிலே இணைக்கக்கூடிய ஒரு மார்க்கமாக இருக்கின்றது.
அதனால் இந்த திரு இருதயத்தினுடைய பக்தி எங்களை கிறிஸ்துவோடு எவ்வளவு தூரம் ஒன்றிணைக்க முடியும், அவருடைய இதய துடிப்போடு எங்களுடைய இதய துடிப்பையும் இணைத்து கொள்ள முடியும், அவருடைய இதயத்திலே இருந்த மனித நேயங்களை நாங்களும் அதிலே பங்கு கொள்ள முடியும் என்று திரு தூது மடலிலே திருத்தந்தை அவர்கள் அழகுற வருணிக்கின்றார். மீண்டும் இந்த திருத்தூதல் மடல் பற்றி சிந்திப்பதற்கு, தியானிப்பதற்கு, அதை பற்றி அறிந்து கொள்வதற்கு மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை அன்பு வணக்கங்கள் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
Holy Maryயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.